அனைவருக்கும் உங்கள் சகோதரி சரண்யாவின் அன்பான வணக்கம். எது பாவம் எது புண்ணியம்னு ஓஷோ சொல்ற விளக்கத்தை இந்த கதை மூலமா நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த கதைய கடைசி வரைக்கும் கேளுங்க, அப்பதான் உங்களுக்கு முழுசா புரிஞ்சுக்க முடியும். ஒரு முறை ஈரானோட சக்கரவர்த்தி சார்பா நிறைய பரிசுகளை எடுத்துக்கிட்டு பக்கத்து நாட்டு சக்கரவர்த்தியை சந்திக்கிறதுக்கு முல்லா நசுருதீன் அனுப்பப்பட்டாரு. முல்லா நசுருதீன் பக்கத்து நாட்டு சக்கரவர்த்திய முழு நிலவு அப்படின்னு புகழ்ந்தாரு. முல்லாவோட எதிரிகள் இந்த செய்தியை கேள்விப்பட்டு அரசர்கிட்ட, நீங்க அனுப்பிய ஆள் சரி கிடையாது, எதிரி நாட்டு அரசரை முழு நிலவுன்னு புகழ்ந்து சொல்லியிருக்காருன்னு புகார் சொன்னாங்க. சக்கரவர்த்தி அவர் வரட்டும், அவர் இதுக்கு சரியான பதில் சொல்லணும், இல்லைன்னா அவரோட தலையை இழக்க நேரிடும் அப்படின்னு சொன்னாரு. முல்லா நசுருதீன் திருப்பி வந்தாரு. பக்கத்து நாட்டு அரசர் அவரை புகழ்ந்து சொன்னதுனால ரொம்பவும் மகிழ்ந்து பல பரிசுகளை கொடுத்து அனுப்பிச்சிருந்தாரு. அதை பார்த்த ஈரானோட அரசர் ரொம்பவும் ஆத்திரம் அடைஞ்சு, நசுருதீன் உன்னோட வாழ்வே இப்ப அபாயத்துல இருக்குது அப்படின்னு சொன்னாரு. நசுருதீன், ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையும் அபாயத்துல தானே இருக்குது, உங்களோட வாழ்க்கை அபாயத்துல இல்லைன்னு நீங்க நினைக்கிறீங்களா அப்படின்னு கேட்டாரு. சக்கரவர்த்தி, தத்துவம் பேசாத, நீ பதில் சொல்லணும். நீ பக்கத்து நாட்டு அரசரை முழு நிலவுன்னு புகழ்ந்து சொல்லியிருக்கிற, அது என்ன அவமரியாதை செய்யறதாகும் அப்படின்னு அவர் சொன்னாரு. நசுருதீன், அரசே, நீங்க இதோட பொருளை முழுசா புரிஞ்சுக்கல. நீங்க வளரும் நிலா, ஒரு சின்ன பிறை போல இருக்கிறது கொஞ்ச நாட்களுக்கு தான், அதுக்கப்புறமா முழு நிலவா நீங்க மலர முடியும். முழு நிலவுனா தேயிற நாட்கள் வந்துடுச்சுன்னு அர்த்தம். இந்த பக்கத்து நாட்டு அரசர் ஒரு முட்டாள், அவரு நான் அவரை புகழ்ந்ததா நினைச்சிட்டு இருக்காரு. நான் அவர்கிட்ட உங்களோட நேரம் முடிஞ்சிடுச்சு, இனிமே வளர்ச்சி கிடையாது, இனிமே தேயிற காலம்தான்னு சொல்லியிருந்தேன். ஆத்திரப்படுற நீங்களும் என்ன புரிஞ்சுக்கல. நீங்க வளர்ந்துட்டு இருக்கிற நிலா, நீங்க இன்னும் வெற்றி அடையணும், பெருகணும், நீங்க முழு நிலவா மாறுறதுக்கு இன்னும் காலம் இருக்குது அப்படின்னு அவர் சொன்னாரு. சக்கரவர்த்தி இந்த விளக்கத்தை கேட்டு ரொம்பவும் மகிழ்ச்சி அடைஞ்சாரு. நசுருதீனோட எதிரிகளுக்கு ஆச்சரியமா இருந்துச்சு. அவங்க இவர் இப்படி ஒரு விளக்கம் சொல்லுவாருன்னு எதிர்பார்க்கவே இல்லை. அவங்க எல்லாரும் முல்லா அரசரை அவமதிச்சதாதான் நினைச்சிட்டு இருந்தாங்க. நசுருதீன் ஒரு சூஃபி ஞானி, ஒரு சின்ன கிறுக்குத்தனம் பிடிச்சவர், ஆனா ரொம்பவும் புத்திசாலித்தனம் படைச்சவர். முல்லாவோட எதிரிகள் அவரு பாவ செயலை செஞ்சிருக்காருன்னு அவர் மேல பழி போட்டிருந்தா கூட முல்லா அவரோட புத்திசாலித்தனத்தை சரியா பயன்படுத்தினதுனால ரெண்டு அரசர்களோட மனசுலயும் இடம் பிடிச்சதுனால கண்டிப்பா அவருக்கு புண்ணிய செயல் தான் சேர்ந்திருக்கும். இப்படிப்பட்ட புத்திசாலித்தனத்தை தத்துவ ஞானி ஓஷோ விவேகம்ங்கிற வார்த்தையால குறிப்பிட்டிருக்காரு. விவேகம்ங்கிறது புரிஞ்சுக்கிற தன்மையோட சேர்த்து இருக்கிற புத்திசாலித்தனம். தத்துவ ஞானி ஓஷோ சொல்றாரு, நன்மை தீமைன்னு எதுவுமே கிடையாது, விவேகம் முட்டாள்தனம்னு ரெண்டு தான் இருக்குது. முட்டாள்தனம் மத்தவங்களுக்கு துன்பத்தை விளைவிக்கும், விவேகம்ங்கிறது யாருக்கும் துன்பத்தை கொடுக்காது. பாவம் புண்ணியம்னு எதுவுமே கிடையாது.
அறியாமைய நம்ம பாவம்னு சொல்லிக்கலாம், அறிவை நம்ம புண்ணியம்னு சொல்லிக்கலாம். சரி, அறியாமைய எப்படி நம்ம அறிவா மாத்துறது அப்படின்னு பார்த்தோம்னா, விழிப்புணர்வோடையும் நெகிழ்வாவும் ஓய்வு தன்மையிலையும் இயற்கையா நம்ம இருக்கும் போதே நம்மளுக்கு இந்த புரிஞ்சுக்கிற சக்தி தானா வந்து அறியாமைய அறிவா மாத்திடும்னு சொல்றாரு. இதே மாதிரி இன்னும் நிறைய நல்ல பதிவுகளை நீங்க கேட்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா teapot kathaiக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம் வாழ்க்கை நம் கையில். இது teapot kathai.